சமீபத்தில் ஒரு வாலிபன் மரணிக்கிறார். மரணிக்கும் போது கடைசி நேரம் அவன் கலிமாவை சொன்னானோ இல்லையோ, தன் தந்தையிடத்திலே சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வாப்பா, இந்த போன் எடுக்க அவசரமா, அல்ல டிக்டாக் இருக்கு அவசரமா அழிச்சிருங்க. உள்ள எல்லா வீடியோக்களையும் அழிக்கப்பட்டது. அதற்கு பின்னால் அந்த பொடியன் மௌத்தாகிறான். கட்டுக்கதையை மிம்பர்லே சொல்லவில்லை. பல வாலிபர்கள் மரணித்து விட்டார்கள், பலர்கள் மரணித்து விட்டார்கள். அவர்கள் டிக்டாக்கிலே அப்லோட் பண்ணிய வீடியோக்கள், இசைகள், பாடல்கள், அவருடைய கூத்துகள், அசிங்கங்கள் ஒவ்வொன்றையும் இன்னும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவன் கபரில் நிம்மதியாக வாழ முடியுமா? சர்வ சாதாரணமாக பெண்கள் தன்னை வெளிக்காட்டி அந்நிய ஆண்களுடைய இந்த லைக்குக்கும் கமெண்ட்ஸுக்கும் ஃபாலோவுக்கும் அடிமைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களே.